கீழக்கரையில் தடைசெய்யப்பட்ட 700 கிலோ பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகள் பறிமுதல். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை சொக்கநாதர் கோவில் தெருவை சேர்ந்த முகமது அசாருதீன் மற்றும் முகமது நசுருதீன் ஆகிய இரட்டையர்கள் மீது கஞ்சா வழக்கு ஒன்று நிலுவையில் இருந்து வந்த நிலையில் அந்த வழக்கு தொடர்பாக சம்மன் அளிப்பதற்காக கீழக்கரை சார்பு ஆய்வாளர் கோட்டைசாமி வீட்டிற்கு சென்றபோது வீட்டிற்கு அருகே உள்ள குடோன் ஒன்றில் சட்டவிரோதமாக கடல் அட்டைகள் பதப்படுத்தி கொண்டிருந்ததை கண்ட கீழக்கரை போலீசார் குடோனை அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது அந்த குடோனில் அரசால் தடை செய்யப்பட்ட சுமார் 700 கிலோ கடல் அட்டைகள் சட்டவிரோதமாக பதப்படுத்தப்பட்டு சாக்கு மூட்டைகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. இதனை அடுத்து அந்த குடோனின் உரிமையாளர்களான முகமது அசாருதீன் மற்றும் முகமது நசுருதீன் ஆகிய இரட்டையர்களை பிடித்து கீழக்கரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகள் சட்டவிரோதமாக இலங்கைக்கு கடல் வழியாக கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டதா என்ற கோணத்தில் போலீசார் இருவரிடம் விசாரணை நடத்தி வருவதுடன் பறிமுதல் செய்யப்பட்ட கடல் அட்டையின் மதிப்பு ரூபாய் 20 லட்சத்துக்கு மேல் இருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட கடல் அட்டைகளை கீழக்கரை வனத்துறை அதிகாரியிடம் விசாரணைக்காக போலீசார் ஒப்படைத்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் இலங்கைக்கு மிக அருகே இருப்பதால் ராமேஸ்வரம் மண்டபம், கீழக்கரை, கன்னிராஜாபுரம், ரோஜ்மா நகர் உள்ளிட்ட கடற்கரை பகுதியிலிருந்து இலங்கைக்கு தனுஷ்கோடி கடல் வழியாக கடல் அட்டை, கஞ்சா, ஐஸ் போதைப் பொருள், சமையல் மஞ்சள், பூச்சிக்கொல்லி உள்ளிட்ட பொருட்கள் அதிக அளவு கடத்தப்பட்டு வருவதுடன் இலங்கையிலிருந்து சட்டவிரோதமாக கடல் வழியாக தமிழகத்திற்குள் தங்கம் கடத்தி வரப்படுவது குறிப்பிடத்தக்கது.
சரி.
ஒவ்வொரு ஆள் தான் தூக்கி போட்டேன், அவ்வளோ தூக்கி நான் இங்கேருந்து தூக்கி போட்டு நாராயணன் இங்கேருந்து தூக்கி போட்டாரு.